உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. College படிக்கும் போது நைட்டு தூங்கும் போது மாயாவி படத்துலேருந்து கடவுள் தந்த அழகிய வாழ்வு அப்படின்ற பாட்டு நான் கேட்டுட்டு நிறைய பாடல்கள் கேட்டுட்டு தூங்குவேன். அந்த லிஸ்ட்டில் இந்த கடவுள் தந்த அழகிய வாழ்வு அப்படின்ற அந்த மாயாவி படத்தினுடைய சாங்கும் வந்து இருக்கும். அந்த வாய்ஸுக்கு சொந்தக்காரவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா singer kalpana. அவங்க அவங்கள பற்றின நியூஸ் தான் கடந்த ரெண்டு நாளாக, அதுவும் தெலுங்கு மீடியாவில் வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. அவங்க வந்து தெலுங்குல ஏகப்பட்ட பாடல்கள் பாடியிருக்காங்க. ரியாலிட்டி ஷோஸு, சூப்பர் சிங்கர் மாதிரியான ஷோஸு, அப்புறம் பிக் பாஸ்லலாம் தெலுங்குல கலந்துருக்காங்க. அவங்க பயங்கர ஃபேமஸ் தெலுங்குல. ஸோ இங்கே தமிழ் சைடும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. சூப்பர் சிங்கர்லலாம் வந்து மாகாப்பா பிரியங்காவெல்லாம் கலாய்ச்சி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த கல்பனாக்கு என்ன ஆச்சு, ஏன் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க, ஏன் வந்து நிறையா தூக்க மாத்திரைகள் போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நியூஸ் மீடியாவில் என்ன வெர்ஷன் வந்தது அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம சேனலில் வந்து ரெண்டு நாளாக கேட்டுகிட்டே இருக்காங்க, என்னாச்சு கல்பனாக்கு, நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் போடுறாங்க. நம்ம அப்படி பிரேக்கிங் நியூஸாக வந்து ஒரு விஷயம் சொல்லக்கூடாது, என்ன நடந்ததுன்றதை ஃபுல்லாக பார்த்து அனலைஸ் பண்ணி பேசணும் அப்படின்றதுக்காக தான் டீட்டெயில்டாக எல்லா வெர்ஷனையும் பார்த்துட்டு, தெலுங்குல நிறைய இது சம்மந்தமாக வந்துட்டு இருக்கு, எல்லாத்தையும் பார்த்துட்டு அனலைஸ் பண்ணிட்டு இப்போ வந்து பேசுகிறேன். ஃபஸ்ட்டு நியூஸ் மீடியா முதல் கட்டமாக என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத்தில் அவங்க வீடு இருக்குது, ரெண்டு நாளாக அவங்க வீடு வந்து மூடிய நிலையில் இருக்குது, திறக்கவே இல்லை. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பயந்துட்டாங்க, செக்யூரிட்டி பயந்துட்டாரு, பயந்து கதவை தொற தட்டி தட்டி பார்த்துருக்காங்க, திறக்கவே இல்லை. அதுக்கப்புறமா அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ ஹஸ்பண்ட் வந்து ஃபோன் பண்ணி பார்த்துருக்காரு, அப்போ நாட் ரீச்சபிளில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு வந்துட்டாங்க, ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க, அப்புறம் போலீஸ் வந்திருக்காங்க. கதவை உடைத்து உள்ளே போகும்போது அவங்க மயங்கிய நிலையில் பெட்டில் வந்து படுத்த நிலையில் இருந்திருக்காங்க. அவங்கள ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்காங்க. சேர்க்கும் போது முதல் கட்டமாக நியூஸ் மீடியா, பெரிய பெரிய நியூஸ் மீடியா, தெலுங்கு மீடியாஸ் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கும் அவங்க பொண்ணுக்கும், அவங்க பொண்ணு வந்து கேரளாவில் இருக்காங்க, இவங்க வந்து ஹைதராபாத்தில் இருக்காங்க, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு சின்ன பிரச்சனை, அதன் காரணமாக இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஒரு விபரீத முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தெலுங்குல இருக்கக்கூடிய எல்லா நியூஸ் மீடியாவும் ஒரு வெர்ஷன் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவங்க பொண்ணு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, எங்கள் அம்மா வந்து மியூசிக் லெவலில் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, டிவி பண்ணுறாங்க, சினிமா பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் எல்எல்பி படிச்சுட்டு இருக்காங்க, பிஹெச்டி படிக்கிறாங்க. ஜென்ரலாக லைஃப் ஸ்டைலில் ஒரு சில ஸ்ட்ரெஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு தான். நைட்டு தூங்குறதுக்கு தூக்கமின்மையின் காரணமாக தூக்க மாத்திரைகள் எடுத்துப்பாங்க, அன்னைக்கு கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆயிருச்சு, ஸோ எங்களுக்கும் எங்கள் ஃபேமிலிக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு வெர்ஷன் சொல்லி வந்து முடிச்சாங்க. அதுக்கப்புறமாவும் நியூஸ் மீடியா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்பா இந்த தூக்க மாத்திரைன்றது ரெகுலராக எடுக்கிறத விட ஏன் ஓவர் டோஸ் வந்து எடுக்கிறாங்க, ஏன்னா போலீஸும் அது சார்பாக வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வெர்ஷனும் வந்து போயிட்டு இருந்தது. சரிங்களா? இப்போ கல்பனா பற்றி இப்படி நியூஸ் மீடியாலாம் வந்து தெலுங்குல டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, தமிழ்லையும் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. நம்ம நிறைய பேர் பேசாத ஒரு விஷயத்தை பேசியே ஆகணும். இந்த singer kalpana அப்படின்றவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மிகப்பெரிய ஃபீனிக்ஸ் பறவை. அவங்கள மாதிரி அடிமட்டம் வரையும் பேய் போய் மேலே எழுந்து வந்தவங்க மீடியாவில் ஒரு சிலர் தான். அந்த விஷயத்தை பேசியே ஆகணும். அவங்களுடைய ஒரு முப்பது வயசு இருக்கும்போது அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கும் அவங்களுக்கும் மனஸ்தாபம், அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. அந்த ஹஸ்பண்ட் வந்து வேற ஒரு திருமணம் வந்து பண்ணிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க பொண்ணு இருந்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஒரு முப்பது வயசில் ஒரு ரியாலிட்டி ஷோவில் மலையாளம் அப்படின்ற லாங்குவேஜ் தெரியாமல் இருக்கும்போது அந்த மலையாள ஷோவில் போய் கலந்துக்கிட்டாங்க. ஷா இது ஒரு பெரிய விஷயமா ஷா, ஒரு ஷோவில் போய் கண்டஸ்டண்டாக கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாதாரணமாக வந்து பேசுவீங்க. அது அப்படி கிடையாது. சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு அஞ்சரை வயசில் இருக்கும்போதே அவங்க அப்பா வந்து ராகவேந்திரா அவர்கள், அவங்க வந்து மியூசிக் டைரக்டராக இருந்திருக்காங்க, சிங்கராக இருந்திருக்காங்க, ஒரு சில படங்கள்லேயும் வந்து நடிச்சிருக்காங்க. அவங்க பெரிய அளவில் மீடியாவில் வந்து அச்சீவ் பண்ணலை, ஒரு வறுமை நிலையில தான் வந்து இருந்திருக்காங்க. ஒரு அன்று, அதாவது மிடில் கிளாஸ்க்கும் கீழே அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது தன்னோட பொண்ணு அஞ்சரை வயசுலேயே வந்து நீ வந்து சாதகம் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு காலையில் மூன்றரை மணிக்கு எழுப்பி விட்டு ஒரு நாலு நாலரைக்கு சாதகம் பண்ண ஆரம்பிப்பாங்க. எங்கள் அப்பா மியூசிக்கில் குரு அவர் எனக்கு. நாலு நாலரை மணிக்கு வந்து சாதகம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏழு ஏழரை வரைக்கும் அவரும் என் கூட சேர்ந்து உட்காந்து, அவர் குருவாக இருந்தாலும் என் கூட சேர்ந்து சாதகம் அப்படின்றத பண்ணுவாங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு ஏழு வருடத்துக்கு மேலே எனக்கு வந்து மியூசிக் கற்றுக் கொடுத்தாங்க. அப்படி மியூசிக் கற்றுக் கொடுத்து சின்ன வயசுலேயே ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசாவின் மனசுலேன்ற ஒரு படத்தில் போடா போடா புண்ணாக்கு அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜாவினுடைய ஒரு மியூசிக்கில் ஒரு பாட்டு வந்து பாடியிருப்பாங்க. அதுக்கப்புறம் புன்னைய மன்னன், ஆண் பாவம் இந்த மாதிரியான படங்களில் குழந்தை நட்சத்திரமாகவும் நடிச்சிருந்தாங்க. அப்புறம் பெரிய வாய்ப்பு வந்து வரல. எம்சிஏ படிக்கும் போது அதுக்கப்புறம் அப்பா சப்போர்ட் பண்ணி புஷ் பண்ணி தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒரு முந்நூறு பாடல்கள்கிட்ட பாடிட்டாங்க. முந்நூறு பாடல்கள் பாடிய நிலையில் அதுக்கப்புறம் லவ் மேரேஜ் வந்து பண்ணிக்கிறாங்க. லவ் மேரேஜ் பண்ணி குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கும் அவருக்கும், அதாவது கல்பனா அவர்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் இடையில பிரிவு ஏற்படுது. அவர் இன்னொரு திருமணம் வந்து பண்ணிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் டிப்ரெஷனில் இருக்கும்போது நம்மளாம் ஏன்டா வாழ்கிறோம், வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்ற சூழ்நிலையிலலாம் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சித்ரா அம்மான்னு நினைக்கிறேன், அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, இவங்க வந்து ரொம்ப டிப்ரெஷனில் பேசியிருக்காங்க, என்னுடைய லைஃப்பும் இப்படி ஆயிடுச்சு, நான் ஒரு முந்நூறு பாட்டுக்கு மேலே பாடியிருக்கேன், நிறையா ட்ராக் சிங்கிங் பாடியிருக்கேன், ஆனால் என்னுடைய கெரியர்லேயே வந்து பெரிய அளவில் இல்லை, பணத்துக்கு நான் கஷ்டப்படுறேன். ஏன்னா அதை வந்து ஓப்பனாகவே இன்டர்வியூ சொல்லியிருப்பாங்க, நான் இதுக்கு அசிங்கப்படணும்லாம் அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு கல்பனா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ நான் பணத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற சூழ்நிலையில் சித்ரா அம்மா தான் சொன்னாங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய ரியாலிட்டி ஷோ இருக்குமா, அந்த ஷோவில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணு அப்படின்னு சொல்லும் போது ரெண்டாயிரத்தி பத்தில் மலையாளத்தில் ஒரு ரியாலிட்டி ஷோ, அந்த மலையாளத்தில் ஒரு ரியாலிட்டி ஷோ அப்படின்றதுக்கு ஒரு கோடி வீடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இருபது வருஷத்துக்கு மேலே ஒரு சிங்கராக தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் முந்நூறு பாடல்களுக்கு மேலே பாடின ஒருத்தவங்க சிங்கராக இருக்கும்போது ஒரு போட்டியாளராக போகிறது அப்படின்றது போக யாருமே விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த ஷோவில் யார் வேணால் கலந்துக்கலாம் ரூல்ஸ் படி.
ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க தான் பொண்ணுக்கு ஒரு கோடி ரூபா பரிசை வின் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலையில் போட்டியாளராக மலையாளம் தெரியலனாலும் பரவாயில்ல நான் கற்றுக்கிட்டு போய் பாடுறேன்னு சொல்லிட்டு போட்டியாளராக போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இப்போ ஒரு சிங்கராக இருந்துட்டு இதெல்லாம் தேவையா, ஒரு மியூசிக் இண்டஸ்ட்ரியிலே வந்து மானத்தை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நெகட்டிவ் வன்மங்கள் எல்லாமே அவங்க மேலே வந்து விழுந்திருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த ஷோவில் கலந்துக்கிட்டு அந்த ஷோவில் வின் பண்ணி, ஏன்னா நிறைய பிளேபேக் சிங்கரும் அந்த ஷோவில் வந்து கலந்துக்கிட்டாங்க, அதில் அவங்க வின் பண்ணி ஒரு கோடி ரூபாய் அந்த பரிசு அவங்களுக்கு வந்து கிடைக்குது. கிடைச்சது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி நான் பாடல்கள் பாடியிருந்தாலும் தமிழ்லையும் பாடியிருந்தேன், தெலுங்குலையும் பாடியிருந்தேன். அப்போ நான் வெளிச்சத்துக்கே வந்து வரல. ரெண்டாயிரத்தி பத்தில் அந்த டிவி சேனலில் அந்த ஷோவில் வந்ததுக்கப்புறம் தான் நான் மிகப்பெரிய அளவில் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தெலுங்குல நிறைய ஷோஸ் வர ஆரம்பிச்சது, மலையாளத்தில் நிறைய ஷோ வர ஆரம்பிச்சது, தெலுங்குல பிக் பாஸ் பண்ணேன், தமிழ்லையும் வந்து நிறையா பாடல்கள், தமிழில் வந்து சூப்பர் சிங்கர் மாதிரியான ரியாலிட்டி ஷோலையும் வந்து கலந்துக்க ஆரம்பித்தேன். இதெல்லாம் கலந்துக்கிட்டு வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, ஜீரோ அப்படின்னு இருந்த நான் அதுக்கப்புறம் போராடி ஒரு கோடி அந்த வீடை வின் பண்ணதுக்கப்புறம் நிறைய ஷோஸ் வந்தது. மூவாயிரம் ஷோக்கு மேலே நான் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ பண்ண ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல் நீங்கள் சும்மா போய் கூகுளில் மின்சார கண்ணான்னு தேடி பாருங்கள், மின்சார கண்ணா கல்பனான்னு தேடி பாருங்க. ஏன்னா படையப்பால மின்சார கண்ணா அப்படின்ற அந்த பாட்டை நித்யஸ்ரீ பாடியிருப்பாங்க, படத்தில் நித்யஸ்ரீ பாடியிருப்பாங்க. இவங்க கான்சர்ட்டில் பாடுவாங்க. அவங்க பாடும்போது எண்டில் ஒரு வெர்ஷன் வருங்க, ஆன்னு ஒன்று வரும் இல்லைங்களா? அந்த வெர்ஷன் அவங்க பாடும்போது அங்கே கான்சர்ட் பார்த்து ஒரு சிலர் கண்ணீர் விட்டுருப்பாங்க. அப்படி இருக்கும் அவங்க வாய்ஸ். ஏஆர் ரஹ்மான் அவர்களும் சிங்கர் கார்த்தி அவர்களும் அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் நார்மலாக கான்சர்ட்டில் எக்ஸைட் ஆகிறதெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது, ஒரு சில நேரம் தான் எக்ஸைட் ஆவார். அவர் வந்து எக்ஸைட் ஆயிருப்பார். ஸோ இவங்களோட வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிவைன் வாய்ஸ் அப்படின்ற ஒரு ஃபீல்டில் வந்து இருக்கும். அப்படிப்பட்ட வாய்ஸ்க்கு சொந்தக்காரவங்க இன்னைக்கு அவங்கள பற்றி இப்படி ஒரு நியூஸ் வருதே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமாக இருந்தது. ஸோ அவங்களுடைய நிலை எதுவாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் அசாதாரணமான சூழ்நிலையில் இருந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்து மறுபடியும் கம்பேக் ஆகியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஃபீனிக்ஸ் பறவையாக இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் அபாய கட்டத்தை தாண்டிட்டாங்க, மீண்டும் எழுந்து வருவாங்க. இது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, கல்பனா அவர்களுக்கு மட்டும் கிடையாது. வாழ்க்கையில் நொந்து போய் ஒரு சிலர் உடஞ்சு போய் ஏதேதோ ரீசன்னால தூக்கம் வராமல் மனசு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த விஷயம் வந்து பொருந்தும். ஸோ இப்போ கல்பனா அவர்களுடைய விஷயத்தை இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு, வாழ்க்கையில் நம்ம நினைப்போம் இவங்க சூப்பராக இருக்காங்கல்ல, சிரிச்சுக்கிட்டே இருக்காங்கல்ல, சந்தோஷமாக இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிளில் கூட நினைப்போம். ஆனால் அவங்க மனசுக்குள்ளே ஒன்று ஓடிட்டு இருக்கும், அது யாருக்குமே தெரியாது. இப்போ ஏஆர் ரஹ்மான் அவருடைய ஆட்டோபயோகிராஃபியில் என்ன விஷயம் சொல்லியிருக்காருன்னா, எனக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு கிட்ட தான் அவர் ரோஜா படம் வந்து பண்ணார். அதற்கு முன்னாடி வரைக்கும் ஒம்பது வயசுலேருந்து ஒரு இருபத்தைந்து வயது வரைக்கும் எங்கள் அப்பா தவறி போயிட்டாங்க. ஒரு வெறுமை வந்துருச்சு, வாழ்க்கையில் எந்த பிடிப்புமே இல்லை, தோல்வி அடைஞ்சிருமோன்ற பயம் இருந்தது. ஏன்னா அவங்க அப்பாவே மியூசிக் மியூசிக்னு கண்ணும் கருத்துமாக இருந்திருப்பாரு. ஆனால் அவரே மியூசிக்கில் வந்து பெருசாக வரல. அந்த பயம் இவருக்கு இருந்திருக்கு. டிரைவிங்லாம் கற்றுட்டு இருந்திருக்காரு, டிரைவராக போயிடுவோம் ஒரு வேளை மியூசிக்கில் சாதிக்கலைனான்னு சொல்லிட்டு. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய பன்னெண்டு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அவ்வளோ தோல்விகளை வந்து சந்திச்சிருக்கேன். அந்த தோல்விகள்லாம் அடையும் போது என் உயிரை நானே மடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிருக்கேன். ஆனால் அதுலேருந்து மீண்டு வந்தேன். ஏன்னா அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா, மூணு சிஸ்டர்ஸ், அப்பா தவறி போயிட்டாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் தான் வந்து குடும்பத்தை காப்பாற்றணும். அப்போ மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்து ஃபாரின்லேருந்து வீட்டில் இருக்கக்கூடிய நகையெல்லாம் விற்று வாங்கிட்டு வரும்போது அது வந்து மாட்டிக்கும். ஏர்போர்ட்லேயே மாட்டிக்கிட்டு ஒரு சில வருடங்கள் அந்த எக்யூப்மெண்ட்டை எடுக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஸ்டூடியோவில் ஒர்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூலில் அட்டனன் அட்டண்டன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து ஒழுங்காக ஸ்கூலுக்கு வந்தாதான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலை விட்டு அனுப்பும் போதும் அவங்க அம்மா நீ நாலு மணி வரையும் வேலை பாரு, அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு வா, ஸ்கூல் வாசலில் சாப்பாடு ஊட்டி அனுப்பி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் அவருடைய ஆட்டோபயோகிராஃபியில் வரும். ஸ்கூல் வாசலில் அவங்க அம்மா சாப்பாடு ஊட்டி ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுருவாங்க, ஸ்கூல் அட்டண்டன்ஸும் வேணும்னு சொல்லிட்டு. இப்படி பல கஷ்டங்களை, துயரங்களை, துன்பங்களெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த வயதுலலாம் நான் என்ன நினச்சிருக்கேன் அப்படின்னா என் வாழ்க்கையை நானே முடிச்சுக்கலாம்னு நினச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காரு. ஆனால் அதற்கப்புறம் கம்பேக் ஆகி இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ரோஜாவில் பின்னி பெடல் எடுத்து ஆஸ்கார் வரையும் போய் எல்லா புகழும் இறைவனுக்குன்னு சொன்னார். அதே மாதிரி இந்த மணி ஹீஸ்ட் ப்ரொஃபஸர் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த ப்ரொஃபஸர் கேரக்டரில் நடித்தவர் ஸ்பெயின் ஆக்டர். அவர் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே அவர் வந்து ட்ரை பண்ணி அவருக்கு பெரிய அளவில் ஹிட்டு கிடைக்கல. ஒரு சில நல்ல ரோல்ஸ் வந்து அப்போ தான் வந்து அவருக்கு ஸ்பெயின் மூவிஸில் கிடைக்க ஆரம்பிக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருக்கு காலில் கேன்சர் வந்துடுது. கேன்சர் வந்து அந்த நியூஸும் வந்து பெரிய அளவில் மீடியா ஃபீல்டில் போகுது. ஏன்னா இப்போ தான் எனக்கு வாழ்க்கையில் வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்கு, இந்த டைமில் இப்படி ஒரு கேன்சரா அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சி போய் தூக்கம் இல்லாமல் வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும் போது அவருக்கு ஒரு டாக்டர் வந்து அப்படி வெள்ளை கோட்டு போட்டு அவர் வந்து சொல்லியிருப்பாராம், எப்பா உனக்கு இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதே வந்து இன்னும் நீ நிறையா நாள் வாழணும் அப்படின்றதுக்காக தான். இந்த வாழ்க்கையில் நீ பண்ணுறதுக்கு நிறையா இருக்குப்பா, நீ என்ன இப்போயே உடஞ்சி போய் உட்காந்துட்ட, தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு தூக்க மாத்திரெல்லாம் கேட்குற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ ஜெயிக்கிறதுக்கு நீ பண்ண வேண்டியது நிறையா இருக்குது, அதுக்கு தான் டாக்டராக நான் வந்திருக்கேன். கேன்சர் அப்படின்றது வந்து ஒரு கோல்டு மாதிரி, ஒரு ஃபீவர் மாதிரி, அதுவும் ஒரு டிசீஸ் தான் அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தை தான் என்னை வந்து அடுத்தபடியாக நான் வாழ்க்கையில் பண்ணுறதுக்கு ஏதோ இருக்குது, எனக்கு நடிப்பு வாய்ப்பு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நிறைய ஸ்டூடெண்ட்டை நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர்கிட்ட அறிமுகப்படுத்த போகிறேன். நான் காஸ்ட் டேரக்டர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆர்டிஸ்ட்டை வந்து ப்ரொடியூசர்கிட்ட போய் காட்டுறது, டேரக்டர்கிட்ட காட்டுறது, அந்த விஷயம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு த்ரீ ஹண்ட்ரட் பிஸ்டல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காஸ்டிங் டேரக்டராக வந்து மாறுறாரு. அப்படி மாறும்போது மணி ஹீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவி சீரியஸ், அந்த சீரியஸ்க்கு ஆர்டிஸ்டெல்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லும் போது எல்லா ஆர்டிஸ்ட்டையும் இவர் கொண்டு வர்றாரு. ஏன்னா இவருக்கு வந்து நம்ம இன்னைக்கு உயிரோடு இருக்கோம்னா அதுக்கு ஏதோ காரணம் இருக்குது, அந்த டாக்டர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரணத்தோட தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ப்ரொஃபஸர் கேரக்டருக்கு யாருமே இல்லை, பேசாமல் நீங்களே நடிச்சிருங்களேன் அப்படின்னு சொல்லும் போது அதில் நடிக்கிறாரு. டிவி சீரியஸ் சின்னதாக தான் வருது. அதுக்கப்புறம் ஓடிடி வந்ததுக்கப்புறம் மணி ஹீஸ்டில் உலகம் ஃபுல்லாக பெருசாகிறார். பெருசானதுக்கப்புறம் அந்த டாக்டர் சொன்னது தான் இவருக்கு ஞாபகம் வந்திருக்கு. ஸோ வாழ்க்கையில் நீ நிறையா நாள் வாழணுன்றதுக்கு தான் இந்த ட்ரீட்மெண்ட்டே எடுக்கிறோம்.
ஸோ நீ பண்ண வேண்டியது இந்த உலகத்தில் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அன்னைக்கு சொன்னது தான் ஞாபகம் வந்திருக்கு. அப்போ வாழ்க்கையை வந்து முடிச்சுக்கலாம், இல்லை வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, எனக்கு வாழ்க்கையில் தூங்கக்கூட முடிய மாட்டேங்குது, தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுற நிறையா பேருக்கு ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய ஜேர்னிலையும் மணிஹீஸ்ட் அவருடைய ப்ரொஃபஸருடைய ஜேர்னிலையும் சொல்லப்பட்ட விஷயம், வாழ்க்கையின் அடுத்த பக்கம் சர்ப்ரைஸ் நிறைந்ததாக இருக்கும், செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம இந்த உலகத்துக்கு வந்ததுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்குது. கடவுள் நம்மளை படைச்சதுக்கு, ஒருவேளை உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா இயற்கை நம்மளை படைச்சதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை செய்வோம், மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக அதை மாற்றுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஐ ஓப்பனிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.